எவ்வளவு அருமையா விளையாண்டாங்கன்னு. அதே போல அல்லது அதை விட இன்னும் சிறப்பாக விளையாட நீங்கள் முயற்சிக்க வேண்டும். முதல் சொல் திரையை பாருங்க. முப்பது நொடிகள், ஒரே ஊகம், எழுத்துக்கள் இடம் மாறி நிற்கும்.
நண்பர்கள்.
நண்பர்கள் ஏழு மதிப்பெண்கள். மூன்று எழுத்துக்கள் விடப்பட்ட சொல் கண்டுபிடிங்க பாப்போம்.
எதிர்பார்ப்பு.
எதிர்பார்ப்பு பத்து மதிப்பெண்கள். ஏன் திடீர்னு அசத்துற நீ? சரி, இப்போ இறுதி வாய்ப்பு இந்த விளையாட்டில் இன்னைக்கு சிறப்பா பயன்படுத்திக் கொள்ளுங்க. பள்ளிக்கூடம் குறிப்பு.
தலைமை ஆசிரியர்.
இதெல்லாம் ரொம்ப மோசம். ஒரு எழுத்து தான் கொடுத்துருக்கோம், தாவை வச்சு எத்தனையோ சொல்லிருக்கேன். எங்க அது என்னது?
Very good.
பத்து மதிப்பெண்கள். அருமையா விளையாண்டீங்க. நீங்க போய் அமர்ந்திருக்கலாம்.